வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்தரலங்காரம் பாடல் ஐம்பத்தி எட்டு. நெற்றாப் பசுங்கதிர்ச் செவ்வேனல் காக்கின்ற நீல வள்ளி முற்றாத் தனத்திற்கு இனிய பிரான் இக்கு முல்லையுடன் பற்றாக்கையும் வெந்து சங்கிராம வேலும் பட விழியால் செற்றார்க்கு இனியான் தேவேந்திர லோகசிகாமணியே. நெற்றாப் பசுங்கதிர்ச் செவ்வேனல் காக்கின்ற முதிராத பசுமையான கதிர்களையுடைய சிவந்த தினைப்புனத்தைக் காவல் புரிகின்ற நீல வள்ளி முற்றாத்தனத்திற்கு இனிய பிரான். நீல நிறமான வள்ளிப்பிராட்டிக்கு எப்போதும் இனிமையான தலைவராக விளங்குபவர் திருமுருகப் பெருமான். இக்கு முல்லையுடன் பற்றாக்கையும் வெந்து கரும்பாலாகிய வில், முல்லை மலராகிய அம்பு, அம்புக்கூடு ஆகியவற்றை மன்மதன் வெந்து சாம்பலாகும்படி சங்கிராமவேலும் பட விழியால் செற்றார்க்கு இனியான் தேவேந்திரலோக சிகாமணியே. தம் நெற்றிக்கண்ணால் அழித்தவராகிய சிவபெருமானின் இனிமையான திருமைந்தரான முருகப்பெருமான் தேவேந்திரலோக சிகாமணியே, தேவேந்திர லோகத்துக்கு முடி போன்றவர் ஆவார். வள்ளியம்மையின் தலைவராக விளங்கும் திருமுருகப் பெருமான் தம் நெற்றிக்கண்ணால் மன்மதனை அழித்து எரித்த சிவபெருமானின் இனிமையான திருமைந்தர் தேவேந்திர லோகத்துக்கு முடி போன்றவர் ஆவார். நெற்றாப் பசுங்கதிர் செவ்வேனல் காக்கின்ற நீலவள்ளி முற்றாத்தனத்திற்கு இனிய பிரான் இக்கு முல்லையுடன் பற்றாக்கையும் வெந்து சங்கிராம வேளும் படவிழியால் செற்றார்க்கு இனியான் தேவேந்திர லோகசிகாமணியே. செற்றார்க்கு இனியான் தேவேந்திர லோகசிகாமணியே. நெற்றாப் பசுங்கதிர் செவ்வேனல் காக்கின்ற நீலவள்ளி முற்றாத்தனத்திற்கு இனிய பிரான் இக்கு முல்லையுடன் பற்றாக்கையும் வெந்து சங்கிராம வேளும் படவிழியால் செற்றார்க்கு இனியான் தேவேந்திர லோகசிகாமணியே. செற்றார்க்கு இனியான் தேவேந்திர லோகசிகாமணியே.